வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
கீழே பொருளெல்லாம் உடஞ்சு கிடக்குது, என்ன நடந்துச்சு?
வாங்க அங்கிள், வாங்க, முதல்ல போய் அவனை தடுப்போம். வாங்க அங்கிள்.
சொல்லு ரம்யா, உன்னதான் கேட்குறேன். ரம்யா சொல்லு. அங்கிளை கேட்டா தெரியாம கீழே விழுந்துருச்சுன்னு சொல்றாரு. ரம்யா, எதுவா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லு. அங்கிள் ஏதாவது தப்பு பண்ணாரா? என்ன செஞ்சிருந்தாலும் அதை சொல்லு ரம்யா. கமான் சொல்லு, கமான்.
ஆமா, தப்பு தான் பண்ணாரு.
என்ன பண்ணாரு?
கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு டௌரி கொடுக்கணும்னு பேசிட்டு இருந்தாரு. டௌரி குடுக்கறதுலயும் டௌரி வாங்குறதுலயும் எனக்கு எப்பவுமே விருப்பம் இருந்ததே இல்ல. அதனாலதான் அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்ல, அதுதான் முறை, கொடுத்துதான் ஆகணும்னு சொன்னாரு. அதனாலதான் கொஞ்சம் ஆர்குமெண்ட் ஆகி நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன்.
ஓ, இதான் விஷயமா?
வதந்தி ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.